நேயர்களே, இந்த 7 படத்துல பார்க்குற 7 குதிரை வாஸ்து படம் வந்து வாஸ்து ரீதியா வந்து நிறைய இடத்துல வேலை செய்யுதுங்க. இந்த குதிரை படம் எப்படி இருக்கும்னா, குதிரைகள்லாம் வந்து வெள்ளை, மஞ்சள், பழுப்பு நிறத்துல இருக்கணுங்க. ஒவ்வொரு குதிரையும் வந்து ஒரே திசையை பார்த்து தான் ஓடி வரணுங்க. எல்லா திசை மற்ற ஒவ்வொரு குதிரையும் வெவ்வேறு திசையை நோக்கி ஓடுற மாதிரி அந்த படம் இருக்கக்கூடாதுங்க. மெயினாக பொதுவாக வந்து இதை கிழக்கு புறத்துல மேற்க பார்த்து நம்மளை பார்த்து மாட்டுறது தான் நல்லது. பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியிலிருந்து கிளம்பி அப்படியே நம்ம பக்கம் வர மாதிரி இருக்கணுங்க மேக்சிமம். அதை மாதிரி மாட்டினீங்கன்னா மிகப்பெரிய யோகம். பொதுவாக வந்து பெட்ரூமாக இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் டோரை பார்த்து ஓடக்கூடாது. இப்போ டோர் வந்து ஈசானியத்தில் இருக்குதுன்னா அக்னி மூலையில மாட்டக்கூடாது. அது வந்து ஓடுற மாதிரி அர்த்தமாயிரும். எப்பவுமே அது நம்மளைய நோக்கி வர மாதிரி கிழக்குலையோ இல்லை வந்து தெற்குலையோ மாட்டினீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க.